Hi friends, welcome to our channel SBS Bananaங்க. இந்த வீடியோவில் நாம் பார்க்குறது இளங்கன்று தேன் வாழைக்காடுங்க. இந்த விவசாயி 1400 வாழைக்கன்று போட்டிருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட இப்போவே 500 வாழைக்கன்று பாடுவாசி போட்டாச்சுங்க. மேற்கொண்டு இன்னும் 200 வாழைக்கன்று பாடுவாசி இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் வந்துட்டுருக்கிற பூமி தாங்க. ஆனால் இந்த நடை என்னாச்சுன்னே தெரியலைங்க. இவ்வளோ வாழைக்கன்று பாடுவாசி அப்படிங்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தாங்க இருக்குது. இப்படி பாடுவாசி வராமல் இருக்கிறதுக்கு அல்லது முளைக்கும் திறனை அதிகப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவை வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது நிறையா பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் இந்த விவசாயிக்கு பார்த்திங்கன்னா சுத்தமாக பாடுவாசியான தேன் வாழைக்கன்னை பிடுங்கி அதுக்கு பதிலாக கதலிக்கன்னை பிடுங்கிட்டு வந்து நடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேங்க. இது கரெக்டாக தப்பான வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.